புதிய தொழிலாளர் சட்டங்கள் பற்றிய பொய்யான விமர்சனங்கள் தொடர்பாக மத்திய தொழிலாளர் அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. நாடாளுமன்றத்தால் சமீபத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட தொழிலாளர் சட்டங்கள் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ள வரலாற்று சிறப்புமிக்க சீர்திருத்தங்களை பற்றி தொழிலாளர்களிடையே பயங்களையும் சந்தேகங்களையும் உருவாக்கும் வகையில் வேண்டுமென்றே சில எதிர்க்கட்சிகளும் விஷமிகளும் பேசி வருகின்றனர். இந்நிலையில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இந்த சந்தேகங்களை போக்கி வருகின்றது. இவற்றை பற்றிய விமர்சனங்கள் ஆதாரம் அற்றது என்றும் தேவையற்றது என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. பணியாட்கள் நீக்கம் மற்றும் நிறுவனத்தை மூடுவதற்காக முன்கூட்டியே அனுமதி வாங்குவதற்கான பணியாளர்களின் எண்ணிக்கையை முன்னூறாக உயர்த்தியிருப்பது குறித்து விளக்கம் அளித்துள்ள அமைச்சகம், இதுகுறித்த பரிந்துரையை நாடாளுமன்ற நிலைக்குழுவும் ஏற்கனவே சிபாரிசு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஏற்கனவே பணியாளர்கள் எண்ணிக்கை நூறு என வரையறுக்கப்பட்டிருந்ததால் நிறுவனங்கள் நூறு பேருக்கு மேல் வேலைக்கு ஆட்களை அமர்த்தவில்லை. இப்போது முன்னூறாக உயர்த்தியிருப்பது வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் என கூறியுள்ளது. மேலும் அரசிடம் இருந்து பெற வேண்டிய முன் அனுமதி மட்டும்தான் நீக்கப்பட்டுள்ளதே தவிர இதர பலன்கள் மற்றும் பணியாளர்களின் உரிமைகள் அப்படியேதான் உள்ளன என தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. பணி நீக்கத்திற்கு முன்னதாக நோட்டீஸ் அறிவிப்பு, பணி நிறைவு செய்த ஒவ்வொரு வருடத்திற்கும் பதினைந்து நாட்களுக்கான ஊதியம், நோட்டீஸ் காலத்திற்கான ஊதியம் போன்ற உரிமைகளில் எந்த மாற்றமும் இல்லை என்றும், ஆனால் இதில் மாற்றங்கள் செய்யப்பட்டு தொழிலாளர்கள் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாக சிலர் கூறுவது உண்மை அல்ல என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் மறுதிறன் வளர்த்தல் நிதியின் கீழ் கூடுதலாக பதினைந்து நாட்கள் ஊதியத்திற்கான பணப்பலனை தொழிற்சாலைகள் வழங்குவதற்கான குறிப்புகளும் புதிய சட்டத்தில் உள்ளன எனவும் மத்திய தொழிலாளர் அமைச்சகம் கூறியுள்ளது.